Hi guys, welcome to our channel Today Jobs Tamil. இன்றைக்கி பார்க்க போகிற தகவல் என்னென்னா, பொதுப்பணித்துறையில் 760 வேலை வாய்ப்புகள், தேர்வு இல்லாமல் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு பொதுப்பணித்துறையில் மொத்தம் 776 காலி பணிகள் நிரப்பப்பட இருக்கிறதுனால இந்த பணியிடங்கள் அப்ரண்டிஸ் பயிற்சியாக இருப்பதால் தேர்வு எதுவும் இல்லை. விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் உடனே விண்ணப்பிக்கலாம். பணியிட விவரங்கள்: பொறியியல் துறை சிவில் இன்ஜினியரிங் 460 இடங்கள் உள்ளன. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரிஷியன் இன்ஜினியரிங் 28 காலி பணியிடங்கள் உள்ளன. கட்டிடக்கலை 12 காலி பணியிடங்கள் உள்ளன. மொத்தம் 500 இடங்கள் பொறியியல் துறையில் இருக்கிறது. டெக்னீஷியன் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் பார்த்திங்கன்னா, சிவில் இன்ஜினியரிங் 180 இடங்கள். எலக்ட்ரிஷியன் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் 5 காலி பணியிடங்கள். கட்டிடக்கலையில் 5 இடங்கள் உள்ளன. மொத்தம் 160 இடங்கள் உள்ளன. பொறியியல் அல்லாத பட்டப்படிப்பு மொத்தம் 100 இடங்கள். இதற்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா, பட்டப்படிப்பு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பொறியியல் அல்லது டிப்ளமோ தொடர்புடைய துறையில் டிப்ளமோ முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பயிற்சிக்கால உதவித்தொகை பொறியியல் துறைக்கு 9000, டிப்ளமோ துறைக்கு 8000, பொறியியல் அல்லாத துறைக்கு 9000. தேர்வு முறை பார்த்திங்கன்னா, மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வானவர்களுக்கு சென்னையில் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும். முக்கிய தேதிகள்: விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்திங்கன்னா 31/12/2024. சான்றிதழ் சரிபார்ப்பு நாட்கள் 21/1/2025 முதல் 24/1/2025 வரை. விண்ணப்பிக்க எப்படி? அதிகாரப்பூர்வ இணையதளம், இதன் மூலம் விண்ணப்பிக்கலாம். கீழே லிங்க் கொடுக்கேன், மறக்காம Applay link கீழே தரேன், அப்ளை பண்ணுங்க, பண்ணிக்கோங்க.